பயத்தில் ஒரு கதை. இது ஒரு திகில் கதை. காரிருள் ஆட்சி செய்யும் அந்த நிசப்த கானகத்தின் இரவுகளில் அவ்வழியே செல்லும் வழிப்போக்கர்கள் ஓய்வு கொள்ளும் நேரத்தில் தீமூட்டத்தின் முன்னே அமர்ந்து மெல்லிய குரல்களில் சில கதைகளை பேசிக்கொள்வதுண்டு. அந்த கதைகளில் இரவின் மடியில் புதைந்து கிடக்கும் சில மர்மங்களை, சில அமானுஷங்களை தங்களுக்குள் பரிமாறிக்கொள்வர். அப்படித்தான் அன்றும் ஒரு நடுங்கும் குளிர் இரவில் 4 வழிப்போக்கர்கள் ஊதை காற்றின் ஆவேச நர்த்தனம் புரியும் நெருப்பைச் சுற்றி அமர்ந்து இருக்கையில் அதில் அனுபவத்தில் மூத்த ஒருவன் கதை சொல்லிட மற்ற அனைவரின் பார்வையிலும் அவன் முகத்தை விட்டு கன நேரம் கூட விலகி இருக்கவில்லை. பிண்டாரிகளின் கொள்ளை கொலை பற்றிய வழக்கமான கதையல்ல இது என கதை சொல்பவனின் வாயில் இருந்த சுருட்டை எடுத்துவிட்டு புகைவிட்டபடியே பீடிகையோடு ஆரம்பித்தான். அவர்களின் பெயரை நீங்கள் சொல்லும் போதே பீதியில் என் அடிவயிறு கலங்கச் செய்கிறதே. மூவரில் ஒருவன் அச்சத்தில் இடைமறித்தான். பதறாதப்பா, அந்த கொடிய இனம்தான் அழிஞ்சு போயிருச்சே, எதுக்கு தேவையில்லாமல் இன்னும் பயப்படுற? இன்னொருத்தன் அவனை ஆறுதல் படுத்த முயன்றான். அவர்கள் இனம் கூண்டோடு அழிஞ்சு போய் 5 வருஷம் ஆச்சு. ஆனால் அவர்கள் செய்த குலை நடுங்கும் கொலைகள், இரத்தக்களரியான கொள்ளைகள் நம் நினைவுகளில் இன்னும் தங்கி நம்மை நித்தமும் பயத்தில் உறைய வைத்து கொண்டிருக்கின்றன என்பதுதானே உண்மை. மூன்றாம் அவன் முதலில் பேசியவன் பயத்தில் பங்கு கொண்டான். அவர்களின் உரையாடல்களை கேட்டு உள்ளுக்குள் நகைத்து கொண்டான் அந்த கதை சொல்பவன். ஆயினும் அதை வெளிக்காட்டாமல் நான் சொல்லும் கதையை கேட்டுவிட்டு முடிவில் உங்கள் பயத்தின் அளவுகோலை நீங்களே தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். நான் சொல்லப்போவது 5 ஆண்டு காலமாய் கதைத்து வரும் ஒரு இரத்த வெறி பிடித்த பிண்டாரி கொள்ளைக்காரனை பற்றியது. யாருடைய கதை இது? சுக்கதேவ். முதலாமவன் சுக்கதேவ் என்ற பெயர் கொண்ட கதை சொல்வனிடம் ஆர்வத்தில் கேட்டுவிட்டான். சாமா, சுக்கதேவ் கதையை சொல்ல விடு, அது வரை கொஞ்சம் பேசாம இரு. இரண்டாம் அவன் சாமாவை அமைதியாக இருக்கச் சொன்னான். மால்வா தென்பகுதியில் உள்ள இந்த கானகம்தான் அவனது கொள்ளை பூமி. அந்த பிண்டாரி கொள்ளைக்காரனின் வேட்டை ஆடுகளம். கதை ஆரம்பிக்கவே மூவரும் கண்ணிமைக்காமல் வாய் மூடாமல் சுகதேவை பார்த்தபடியே இருந்தனர். பிண்டாரிகளின் பற்றி உங்களுக்கு அதிகம் சொல்ல வேண்டியதில்லை. சுமார் 5-6 வருடங்களுக்கு முன் பிண்டாரிகளின் கொள்ளைகள் நாளுக்கு நாள் அதிகமாகவே அதை கட்டுப்படுத்தும் விதமாக பிண்டாரிகளின் கொள்ளையடிக்க செல்லாத கால நேரம் பார்த்து பிரிட்டிஷ் இராணுவம் அவர்களை சுற்றி வளைத்து அவர்கள் மேல் போர் தொடுத்தது. இந்த சண்டையில் பிண்டாரிகளின் தலைவர்கள் முக்கால்வாசி பேர் கொல்லப்பட்டனர். அவர்களின் வசிப்பிடங்கள் அழிக்கப்பட்டன. தப்பியோடிய தலைவர்களை துரத்தி போய் அழித்தது பிரிட்டிஷ் இராணுவம். மீதி இருந்த வெகு சில பிண்டாரிகளின் தலைவர்களில் ஒருத்தன்தான் சேத். போரில் எப்படியோ தப்பித்து விட்ட அவன் அடர்ந்த காடுகளில் போய் ஒளிந்து கொண்டான். இவ்வளவு முயன்றும் பிரிட்டிஷாரால் அவனை பிடிக்க முடியவில்லை.
அதை சாதகமாக்கி கொண்ட அவன் அப்பப்போது அந்த காடு வழியாக வழிப்பயணம் மேற்கொள்பவர்களை குதிரையில் மறைவாக வந்து தாக்கி கொள்ளையடித்தான். முரட்டு துணியால் ஆன ஆடை தரித்து தலையில் கைக்குட்டையை கட்டியிருப்பது அவனின் தனித்துவம். அவனின் விருப்பமான ஆயுதம் ஈட்டி. அதை பயன்படுத்துவதில் அவனை மிஞ்ச யாராலுமே முடியாது. கொள்ளைக்கு கிளம்பும்போது சிவப்பு வண்ணத்தில் பாம்பு உருவம் பதித்த கொடியுடன் கிளம்புவது அவனது வழக்கமான பாணி. சற்றே நிறுத்திவிட்டு கொஞ்சம் தண்ணீர் குடித்து கொண்டான். மற்றவர்கள் அடுத்து அவன் என்ன சொல்லப் போகிறான் என்பதை கவனமுடன் இருந்தனர். இது பற்றி எதுவுமே அறியாத ஒரு பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரி தனது பரிவாரத்தோடு அந்த காடு வழியே இரவு பயணம் போனபோது சேத் அவரை வழிமறித்து உடன் வந்த காவலாளர்களை ஒட்டுமொத்தமாக கொலை செய்துவிட்டு அவரின் உடைகள் மற்றும் ஆயுதங்களை பறித்து கொண்டான். அவரை மரத்தில் கட்டி சித்திரவதை செய்ய ஆரம்பித்தான். எதிரிகள் சித்திரவதை செய்வதில் சேத் மிக குரூரமானவன். பழுக்க காய்ச்சிய இரும்பை கொண்டு அவர் குதிகாலில் சூடு போட்டான். குதிரைக்கு வைக்கும் கொள்ளுப்பைக்குள் சுடுஞ்சாம்பலை கொட்டி அவரின் தலையில் கட்டி வைத்து கதறவிட்டான். கெஞ்சி கூத்தாடி அழுத அவரை விட்டுவிடாமல் மேற்கொண்டு கை கால்களை துண்டித்து விட்டான். அந்த கொடிய செயல் அந்த பகுதியில் இருந்த அனைவரையும் அவனை கண்டு அஞ்சி அச்சம் கொள்ள செய்தது. அங்கு யாரும் இரவில் பயணம் செய்ய முடியாத சூழல் உண்டானது. கொஞ்சம் நிறுத்திவிட்டு மூவரின் கண்களையும் உற்று பார்த்தான் சுக்தேவ். அப்புறம் என்னாச்சு? ஒருமித்த குரலில் மூவரும். விஷயம் தெரிந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் கடும் கோபம் அடைந்தது. கேப்டன் ஜான் மால்காம் என்கிற இராணுவ அதிகாரியை தலைமையாக கொண்டு ஒரு சிறு படைக்குழுவோடு அவன் வசிக்கும் காட்டுக்கு வேட்டையாட அனுப்பியது. அந்த அதிகாரியும் அவனை சட்டத்தின் பிடிக்குள் கொண்டு வர தீவிரமாக இருந்தார். ஆனால் அவனை கண்டுபிடிப்பதில் அவருக்கு அத்தனை சுலபமாக இல்லை. ஏனெனில் அவர் தேடிக்கொண்டிருந்தது ஒரு சாதாரண மனிதன் அல்ல, அசாத்தியான ஆற்றலும் திறமையும் படைத்த கொள்ளைக்காரனை. அந்த காட்டுக்குள் என்ன நடந்திருக்கும்? கேப்டன், நம் படைக்குழுவிலிருந்து முன்னே சென்ற இரு வீரர்கள் அவன் ஈட்டுக்கு பலியாகி விட்டிருக்கிறார்கள். நம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. லெப்டினன்ட் கீழேயே கிடந்த இரு படை வீரர்களின் உடல்களை சுட்டிக்காட்டி கேப்டனை எச்சரித்தார். அந்த வெறிநாய் எங்கிருந்தாலும் உடனே கண்டுபிடியுங்கள், கண்டந்துண்டமாக வெட்டி கூறு போடுங்கள், கேப்டன் கோபத்தில் கர்ஜித்தார். அந்த பாவப்பட்ட வீரர்களை நல்லடக்கம் செய்துவிட்டு பிறகு அவனை தேடலாம் கேப்டன் என்று லெப்டினன்ட் குரலுக்கு கேப்டன் செவிசாய்க்கவில்லை. இறந்த வீரர்களை அடக்கம் செய்யும் பிரிட்டிஷாரின் மோர் மரபை விட அவனை எப்படியாவது தேடி பிடித்து கொன்று விடுவதில் மொத்த நேரத்தையும் செலவிட நினைத்தார். அந்த சிறு படை காட்டில் நாலா பக்கமும் சிதறி அவனை தேடி அலைந்தது. சில மாதங்களாக, பல மாதங்களாக காட்டில் திரிந்த கொள்ளைக்காரனுக்கு எல்லா இடங்களும் அத்துப்படியாயிருந்தன. மாறி மாறி பல மறைவிடங்களில் ஒளிந்து கொண்டு படை வீரர்களை அலைக்கழித்தான். அவனை தேடி தேடி வீரர்கள் பலர் ரொம்ப சோர்ந்து போனார்கள். அதுதான் தக்க சமயம் என்று எண்ணிய அவன் தனித்தனியாக திரிந்த வீரர்கள் ஒவ்வொருவரையும் கொன்று குவிக்கத் தொடங்கினான்.
முதலில் பாதுகாப்புக்காக வீரர்களை கொன்ற அவன் அதுவே பேராசையாகி வெறியாகி அனைவரையும் கொல்ல வேண்டும் என்ற இரத்த வெறி பிடித்து வீரர்களை தேடி தேடி கொல்ல துணிந்தான். தனி ஒருவன் எத்தகையான திறமை படைத்தாலும் ஒரு படையையே கொல்ல முடியுமா? இறுதியில் படை வீரர்களிடம் சுடப்பட்டு சிக்கிக் கொண்டான். கேப்டன், சேத்தை உயிரோடு பிடித்துவிட்டோம். இதோ குண்டடி பட்டு விழுந்து கிடக்கிறான் பாருங்கள். லெப்டினன்ட் கேப்டனை அழைத்து வந்து அவனை கிடக்கும் திசை நோக்கி கை காட்டினார். நல்லது, ரொம்ப நல்லது. என்ன செய்யலாம் இவனை? கேப்டன் சந்தோஷத்தில் கொக்கரித்தார். தூக்கில் போட்டு விடலாம், அதுதான் நம் போர் மரபு. லெப்டினன்ட் தன் யோசனையை தெரிவித்தான். சரி, இவன் சாதாரணமாக சாகக்கூடாது. இவனுக்கு வேறொரு வகையில் மரணத்தை அறிமுகப்படுத்துவோம். அதை பார்த்து மற்ற கொள்ளைக்காரர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும். கேப்டன் வேறொரு திட்டம் வைத்திருந்தார் அவனுக்கு. நான் ஒரு யுத்த கைதி. என்னை ஒரு படை வீரனாக கருத்தில் கொண்டு கௌரவத்தோடு என் மரணம் இருக்க வேண்டும். ஒரு வீரனுக்குரிய சகல மரியாதைகளோடு என் உடல் நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும். இது என் இறுதி ஆசை. சேத் கேப்டன் முன் தைரியமாக தன் கடைசி ஆசையை கூறினான். கேப்டன் அவர் சொந்த படை வீரர்களையே நல்லடக்கம் செய்ய முன்வராதவர். இவன் சொற்படி நடந்து கொள்வாரா என்ன? எப்படி அவன் நம்பலாம்? வாயை மூடு, நீ ஒரு ஈவு இரக்கமில்லாத கொலையாளி. உனக்கு மரியாதை வேறு ஒரு கேடா? கௌரவமாக நல்லடக்கம் செய்யப்படாதோரின் ஆவி பழிவாங்கும் வெறியோடு காலம் காலமாக அலைந்து திரியும் என்பது பிண்டாரிகளின் நம்பிக்கை. அனைவருக்கும் பீதி உண்டாக்க பார்த்தான் சேத். அப்படியா? நிஜமாகவே பயந்துவிட்டோம் வீரர்களே. அனைவரும் துப்பாக்கிகளை முன்னே கொண்டு வாருங்கள். சேத், நீ பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் ஆயுதங்களை களவாடியது, பல நூறு பேரை கொன்றது, பிரிட்டிஷ் அதிகாரியை சித்திரவதைப்படுத்தியது ஆகிய குற்றங்கள் உன் மீது சுமத்தப்படுவதனால் உனக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. வீரர்கள் அனைவரும் துப்பாக்கியை தயாராக உயர்த்தி பிடித்தனர். தண்டனையை உடனே நிறைவேற்றுங்கள், கேப்டன் கர்ஜித்ததும் வீரர்கள் சராமாரியாக சேத்தை சுட்டுத் தள்ளினார்கள். உடல் முழுவதும் ஏகப்பட்ட குண்டு துளைகளோடு மடிந்து விழுந்தான் சேத் என்னும் பிண்டாரி கொலைகாரன். அவன் உடலை முறைப்படி புதைக்காமல் அவனை கண்டந்துண்டமாக வெட்டி கூறு போட்டு கழுகுகளுக்கும் உணவாக்கினார்கள் வீரர்கள். கேப்டனின் கட்டளைப்படி. அந்த கருப்பு தினம் கடந்த 5 ஆண்டு ஆனபோது காட்டில் நிசப்த இரவுகளில் ஒரு குதிரை வீரன் தலையில் கைக்குட்டை கட்டிக்கொண்டு சிவப்பு வண்ணத்தில் பாம்பு உருவம் பதித்த கொடியோடு உலாவி வருவதை பலரும் பார்த்துள்ளனர். அந்த காட்சி கண்ணில் தென்படும் முன் முதலில் அங்கே ஒரு அமானுஷ்யமான குதிரையின் குளம்பொலி கேட்கும். புழுதி புறக்க குதிரையில் அந்த உருவம் உலா வரும். அந்த குதிரையின் உருவம் முன் எதிர்ப்பட்டவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டு கிடந்தார்கள். யாருமே தப்பித்ததாக சரித்திரமில்லை. இந்த வனாந்தரத்தில் சொல்லப்படும் இக்கதையை உண்மை என நீங்கள் நம்புகிறீர்களா? கதையை முடித்துவிட்டு அச்சத்தில் சிலை போல உறைந்த அனைவரையும் கேள்வி கேட்டு எழுப்பினான்.
இருக்கலாம் இருக்கலாம். சாமா மட்டும் பீதியிலே பதிலளித்தான். மற்றவர்கள் பதிலேதும் சொல்லாமல் அமைதியாகவே இருந்தனர். இப்போது கூட அப்படி ஒரு சத்தம் தொலைவில் எழுவது போல் உங்களுக்கு கேட்கிறதா? சுக்தேவ் சொல்லி முடித்ததும் தொலைவில் ஒரு குதிரையின் குளம்பொலி போல ஒரு சத்தம் கேட்டது. ஒருவேளை அது சுழற்சி எடுக்கும் காற்றின் ஓலமாக கூட இருக்கலாமே என்று ஒருத்தன் முடிப்பதற்குள் குதிரையை ஓட்டியவாறு ஒரு உருவம் நிஜமாகவே அவர்களை நோக்கி வரத் தொடங்கியதும் நடுநடுங்கி போய்விட்டனர் மூவரும். சட்டென வந்த வியர்வையில் குளித்தே விட்டார்கள். பயத்தில் எளிதில் வார்த்தைகள் வரவில்லை மூவருக்கும். என்ன செய்யறது, என்ன செய்யறது சுக்தேவ்? மூவரும் ஒருமித்த அச்சம் தேய்ந்த குரலில் கேட்டார்கள். நகை, பணம் இல்லை ஏதாவது விலை உயர்ந்த ஒன்றை வைத்திருக்கிறீர்களா? அனைத்தையும் மூட்டை கட்டி தொலைவில் இருக்கும் பாறையில் வைத்துவிட்டால் அந்த பிண்டாரி பேய் உருவம் அதை எடுத்துக்கொண்டு நம்மை விட்டுவிடும். இதுதான் இப்போதைக்கு எனக்கு தெரிந்த ஒரே உபாயம். உயிர் பிழைக்க வேண்டுமானால் சீக்கிரம் மூட்டை கட்டுங்கள். குதிரை உருவம் நெருங்கி வருகிறது. மூவரையும் உஷார்படுத்தினான் சுக்தேவ். அரண்டு போன மூவரும் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேறு வழி தெரியாததால் நகை, பணம் மற்றும் விலை உயர்ந்த அனைத்தையும் ஒரு மூட்டையில் கட்டிவிட்டு சுக்தேவிடம் கொடுத்து விட்டார்கள். சுக்தேவ் அதை பத்திரமாக அந்த பாறையின் மீது வைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் மூவரையும் நோக்கி தலை தெறிக்க ஓடினான். அவன் ஓடி வந்த வேகத்தை பார்த்த மூவரும் இன்னமோ ஏதோ என பயந்து போய் அவர்களும் வேகமாக ஓடினார்கள். மூவருக்கும் இருந்த ஒரே ஆறுதல் குதிரை குளம்பொலி சத்தம் நின்றுவிட்டதுதான். ஆனால் திரும்பி பார்க்கும் தைரியம் ஒருவருக்கும் இல்லை. ஒரு கட்டத்தில் சுக்தேவ் ஓடுவதை நிறுத்திவிட்டு ஓரிடத்தில் அமைதியாக நின்று கொண்டு அந்த மூவரும் ஓடுவதை பார்த்து கொண்டிருந்தான். அவர்கள் புள்ளியாக மறைந்து போகும் வரை பார்த்து கொண்டிருந்தவன் ஒரு சீல்கை ஒலி ஒன்றை சன்னமாக அடித்ததும் புதரில் மறைந்திருந்த குதிரையின் மேல் தலைக்கு கைக்குட்டை கட்டி கொண்டிருந்த ஒரு உருவம் அவன் முன்னால் வந்து நின்றது. அதை பார்த்ததும் பயந்து விலகி ஓடாமல் வாய்விட்டு சிரிக்க ஆரம்பித்தான். இன்னைக்கு 3 முட்டாளுங்க மாட்டினானுங்க போ, செம்ம வேட்டை. ராம்தேவ், உன்னை போய் பிண்டாரி பேயின்னு நம்பி எப்படி ஓடுறானுங்க பாரு. <laughs> அந்த குதிரையின் மேல் இருந்த உருவமும் வேஷம் கலைத்தது. அவனோடு சேர்ந்து சிரித்தான் ராம்தேவ். மூட்டையில் இருக்கிற கணத்தை பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு இதை வச்சு ஓட்டலாம் போல இருக்கே. அந்த பிண்டாரி பேய் கதை நிஜமோ பொய்யோ, நமக்கு நல்லா உதவுது சுக்தேவ். குதிரையில் இருந்து இறங்கிய ராம்தேவ் சுக்தேவோடு மூட்டையை பிரித்து பங்கு போட்டுக்கொள்ளும் நோக்கத்தில் சவகாசமாய் முடிச்சை பிரிக்கும் நேரத்தில் ஒரு அமானுஷ்யமான குளம்பொலி சத்தம் அந்த கானகத்தையே அதிரச் செய்தது. கேட்ட மாத்திரத்திலேயே இருவரும் பயத்தில் நெருங்கி ஒட்டிக்கொண்டனர். சற்று நேரத்தில் குதிரையில் ஒரு கருப்பு உருவம், தலையில் கைக்குட்டை கட்டிக்கொண்டு சிவப்பு வண்ணத்தில் பாம்பு உருவம் பதித்த கொடியோடு புழுதி பறக்க அவர்கள் இருவரும் இருக்கும் திசை நோக்கி ஆவேசமாய் வந்து கொண்டிருந்தது. சுக்தேவ் மூவருக்கும் சொல்லி பயமுறுத்திய அதே கதை இப்போது அவனை பயமுறுத்த ஆரம்பித்தது.